Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ பூஜைக்கு பூக்களை எப்படி நம்ம பறிக்கிறது, சிவபெருமானுக்கு பிடிச்ச மலர்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிவ பூஜைக்கு பூக்களை எப்படி பறிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சிவபெருமானுக்கு என்னென்ன மலர்கள் சாத்தனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுக்கு பொதுவாகவே வில்வம் நம்ம அர்ப்பணிக்கிறோம். வில்வம் அவருக்கு ரொம்ப இஷ்டம், அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். வில்வத்தை பத்தி தெரியலன்னா அதை நான் இன்னொரு வீடியோவை உங்களுக்கு நான் அப்புறம் போடுறேன். வில்வம் தவிர்த்து அவருக்கு என்னென்ன பூக்கள் ரொம்ப பிடிக்கும், அதை அர்ச்சனை பண்றதுனால நமக்கு என்ன, அவருக்கு அர்ப்பணிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்ப இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சிவபெருமானுக்கு நிறைய பூக்கள் அர்ப்பணித்தாலும் வெண்மை நிற பூக்கள் அவருக்கு ரொம்ப இஷ்டம். சிவனின் உடல் கற்பூரம் போன்று மென்மையாக இருப்பதால் அவரை கற்பூர கௌரம் அப்படின்னு அழைக்கிறோம். வெள்ளை பூக்களை சமர்ப்பிப்பதன் மூலம் நம் உள்ள இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி அவரை போன்று நேர்மறை ஆற்றல் கொண்டதாகவும், பிரகாசமான ஒளி, வெள்ளை ஒளி வீசக்கூடியவராகவும், நல்ல இதயம் கொண்டவராகவும் நம்மளையும் மாற்றும். அது மட்டும் இல்லாம நமக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி தரும். அவருக்கு பிடித்த அந்த வெண்மையான பூக்கள் என்னென்ன, முல்லை மல்லி மாதிரிலாம் இல்லைங்க, அவருக்கு பிடிச்ச வெண்மையான பூக்கள் என்னென்னு இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தும்பை பூ. இந்த பூ நிறைய பேருக்கு தெரியாது. தும்பை பூ அவருக்கு ரொம்ப இஷ்டம்னு நம்ம வந்து கிராமத்துல வயல்வெளியில அதிகமா பார்த்திருப்போம். இன்னமும் கிராமத்துல ரோட்டு ஓரத்துலயும் இந்த தும்பைப்பூ அதிகமா இருக்கும். சிவபெருமானுக்கு தும்பைப்பூனா அவ்வளோ இஷ்டம். தும்பைப்பூ, பிரம்ம கமலம், ஊமத்தம்பூ, தேவ கண்ணீர், லிங்கப்பூ, லிங்க மாதிரி இருக்கும் பாருங்க அந்த பூ, அதுக்கப்புறம் எருக்கம் பூ, வெள்ளை எருக்கன், வெள்ளை சங்கு பூ, அப்புறம் வெள்ளை செம்பருத்தி. சிவ பஞ்சாட்சரம் போன்று 5 இதழ்களை கொண்டதுனால இது சிவ பஞ்சாட்சரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வெள்ளை செம்பருத்தி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல வந்து வெள்ளை கலர். நந்தியாவட்ட பூ. என்னென்ன பூன்னு பாத்தீங்கன்னா தும்பப்பூ, வெள்ளை இருக்க, வெள்ளை அள்ளி அதாவது இட்லி பூ, ஊமத்தம் பூ, நந்தியாவட்ட பூ, வெள்ளை சங்கு பூ, அப்புறம் தேவ கண்ணீர், வெள்ளை செம்பருத்தி, லிங்க வடிவத்துல இருக்கிற பூ. இந்த மலர்கள்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். இந்த மலர்களை நம்ம சாத்துறது மூலம் சிவபெருமானுடைய அருளை நம்ம வந்து சீக்கிரம் பெறலாம். நம்ம உடம்புல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நமக்கு நேர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடிய மலர்கள் இதுதான். வில்வத்திற்கு அடுத்தபடியாக நம்ம எதெல்லாம் சாமிக்கு வச்சு பூஜை பண்ண மாட்டோம்னு நினைக்கிறோமோ அந்த பூவெல்லாம் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே தெரியும், ஊமத்த பூ எந்த சாமிக்கும் வைக்க மாட்டாங்க. ஆனா சிவனுக்கு அது ரொம்ப பிடிச்ச பூ. ஊமத்த பூ, வெள்ளை இருக்க, சங்குப்பூ, வெள்ளை செம்பருத்தி, லிங்கப்பூ, நந்தியாவட்டை, வெள்ளை அல்லிப்பூ, இந்த மாதிரி எல்லா பூக்களும் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பிரியமான பூக்கள். இப்போ இந்த பூக்களை நம்ம எப்படி பறிக்கணும், சிவ பூஜைக்கு பூக்களை நம்ம எப்படி பறிக்கணுன்றதை இப்ப பார்க்கலாம். சிவ பூஜைக்கு பூக்களை எப்படி பறிக்கணும், அதை எப்படி மாலையாக தொடுக்கணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். சிவ பூஜைக்கு பூ எப்படி பறிக்கணும், அதை எப்படி மாலையாக தொடுக்கணும் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில், எறிபத்த நாயனார் புராணத்திலும் கூறியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, வைக்கரை உணர்ந்து போந்து புனல் மூழ்கி வாயும் கட்டி மெய் மலர் நெருங்கு வாச நந்தவனத்து முன்னி கையினால் தெரிந்து நல்ல கமழ்முகை அலரும் வேலை தெய்வ நாயகருக்கு சாத்தும் திருப்பள்ளி தாமம் கொய்து. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து சுத்தமான தண்ணியில நீராடி நம்மளுடைய வாயை துணியெல்லாம் கட்டிக்கிட்டு, ஸோ சிவபெருமானுக்கு உகந்த மலரா தேடி, அதாவது இந்த பழுதில்லாத மலர், இந்த கெட்டு போன மலர், பழுதடைஞ்ச மலர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தவிர்த்து நல்ல மலர்களை நம்ம கையால தடவி பார்த்து நல்ல மலரா பார்த்து பறிக்கணும். ஸோ நம்ம மூச்சு காத்து வந்து அதுல படக்கூடாது. இப்படிதான் வந்து பறிக்கணும் பூக்களை. கோவில்ல பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம், சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு அந்த பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணும் போது கூட வாயில வந்து துணி கட்டிப்பாங்க. ஸோ நம்ம மூச்சு காத்தோ எச்சியோ எதுவும் படக்கூடாது அப்படின்றதுக்காக துணி கட்டிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை வந்து ரெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க சிவபூஜைக்கு பூக்களை நம்ம பறிக்கும் போதும் நம்மளுடைய மூச்சு காத்தும் நம்மளுடைய வாயிலிருந்து வர எச்சலும் படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளுடைய வாயை துணியில கட்டிக்கிட்டு, ஸோ நம்ம கையால நல்ல பூவா பார்த்து ஒவ்வொரு பூவா பறிச்சு சிவ பூஜைக்கு நம்ம பயன்படுத்தணும். நமக்கு சிவ பூஜையில புண்ணியத்தை சேர்க்கும். இப்ப யார் அந்த மாதிரி பூக்களை பறிக்கிறாங்க? யாரும் அந்த மாதிரி பறிக்கிறது இல்லை. இந்த வீடியோல நாம வந்து சிவபெருமானுக்கு வில்வ தவிர என்னென்ன பூக்கள் பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு பூஜைக்கு பூக்களை எப்படி பறிக்கணும்ன்றதை பார்த்திருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ப்ளீஸ் தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல ஒரு வீடியோவோட இன்னொரு நாள் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு.